ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நிலைகளே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். 2024ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு கார்த்திகை மாதம் ராசிநாதன் புதன் 6இல் இருப்பதும், 2 குடை சந்திரன் 12இல் உச்சம் பெறுவதும், அதே மாதிரி 6 குடைய செவ்வாய் 2இல் இருப்பதும், 8 குடைய சனி 9இல் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதும், இந்த மாற்றம் உங்களுடைய அமைப்புக்கு எதிர்பாராத தனலாபத்தை ஏற்படுத்தும். நான் 6 8 கூடிய சம்மந்தப்படுவதும் எதிர்பாராத தனலாபத்தை ஏற்படுத்தும். அதில் 12 கூடிய எவனாவரும் வர்றாரு. சுக்கிரன் 7இல் இருப்பது ஒரு வெகு சிறப்பான இதுகளை உண்டாக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல அமைப்பில் கொடுக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் புரியவர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வீடு கட்டி விற்கக்கூடியவங்க, இந்த வீடு சம்மந்தப்பட்டவங்களுக்கு புறாமே நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இந்த மிதுன ராசிக்கு நல்ல ஒரு அதாவது எதிர்பாராத தனலாபம், ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி பங்குச்சந்தை இதுகள் நிலவரம் சார்ந்தவங்களுக்கு புறாமே நல்லாயிருக்கும். வெகு நாட்களாக வராத பணங்கள் கூட வந்து சேரும் உங்களுக்கு. தொழிலில் இருப்பவங்களுக்கு நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். சுயதொழில் புரியவர்களுக்கு நல்ல லாபங்களை கொடுக்கும். வியாபாரம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்க அனைவருக்குமே நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, காவல்துறையில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மிலிட்ரியில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியிருக்கும். செவ்வாசனி பார்வை ஏற்படுவதால் ரொம்ப கவனம் தேவை. இந்த செவ்வாசனி பார்வை ஏற்படுவது போக்குவரத்து, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட இதுகளில் புறாமே கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மற்ற துறையை சார்ந்தவர் புறாமே நல்லாயிருக்கும். சகா ஊழியருடைய அனுசரித்து போவதும் நல்ல அமைப்புகள் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். சிலர் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்ணை எடுக்கும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். அதே இது படித்து வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தையும் இந்த கார்த்திகை மாதம் அமையும், ஆண் பெண் இருவருக்குமே. அதே மாதிரி திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு அடித்தளமான மாதமாக அமையும். ஏன்னா மிதுன ராசிக்கு 12ல் குரு இருக்காது. சரி, நிறைய பேர் 12ல் குரு இருக்கனால திருமணம் லேட்டாகும் அப்படிம்பாங்க. 12ல் குரு இருக்கிறது லேட்டாக அமைகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது உங்களுக்கு. அதற்கு ஒரு காரணம் இருக்குது. 4ஆம் இடத்த சுகஸ்தானத்தை பார்த்துருவார். சுகஸ்தானத்தை பார்க்கும்போது நல்ல அமைப்பில் கொடுத்துரும் மிதுன ராசி நேயர்களுக்கு. அதுபோக 6ஆம் இடத்தையும் பார்ப்பார் குரு. 8ஆம் இடத்தை பார்ப்பது எதிர்பாராத திருமண வைபவங்கள், சுபகாரியங்களை நடத்தக்கூடிய அமைப்பையும் கொடுத்துருவார். அதேமாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கொஞ்சம் சற்று தாமதித்து குழந்தை கிடைக்கக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில். ஒரு சிலர் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம் இந்த கார்த்திகை மாதம். நண்பர்கள் மூலியமாக எப்படின்னா உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல அல்லது நண்பர்களால் உதவி வரக்கூடியது, நண்பர்களால் உதவி கிடைக்கக்கூடிய யோகத்தையும் இந்த மாதம் ஏற்படுத்தும். இந்த மிதுன ராசினியர்களுக்கு விஷ்ணு வழிபாடு பண்ணுவதும், செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.